இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தாறு மே மாதம் தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பாரா என்ற எதிர்பார்ப்பு பலரிடமும் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே நடிகர் டூ முதலமைச்சர் என்ற புது ரூட்டிற்கு அடித்தளம் போட்டவர் எம் ஜி ஆர். ஆனால் இவர் கட்சி தொடங்கி ஆட்சியை பிடிக்க ஐந்து ஆண்டுகள் ஆனது. இந்த சூழலில் இரண்டே ஆண்டுகளில் விஜய் சாதித்து காட்டுவாரா? தமிழக அரசியலில் புதிய அத்தியாயம் எழுதுவாரா போன்ற கேள்விகள் எழுகின்றன. தவெக அரசியல் மாநாடு. இதற்காக தனது கட்சிக் கொள்கையை மிகவும் தெளிவாக வரையறை செய்து முதல் அரசியல் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தியும் காட்டினார். அடுத்து அறிக்கை வாயிலாக கட்சி தொண்டர்களுக்கும் பிற அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பல்வேறு அறிவுறுத்தல்களை, எச்சரிக்கைகளை, வேண்டுகோள்களை முன்வைத்து வருகிறார். விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பலம் சேர்க்கும் வகையில் பல்வேறு கட்சிகளிலிருந்து முக்கிய தலைவர்கள் இணைய ஆர்வம் காட்டி வருகின்றனர். சமீபத்தில் கூட விசிகவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவிலிருந்து நிர்மல்குமார் ஆகியோர் இணைந்தனர். இந்நிலையில் இந்தியாவின் பிரபல தேர்தல் வியூக நிபுணரான பிரசாந்த் கிஷோரின் அறிமுகத்தை விஜய்க்கு ஏற்படுத்திக் கொடுத்திருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. இவரும் ஒரு தேர்தல் வியூக நிபுணர் என்பது கூடுதல் சிறப்பு. ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் வியூகப் பணிகளை கவனித்து வருவது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் சென்னை வந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நடிகர் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோரை சந்தித்து பேசினார். முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி திமுகவிற்காக வேலை செய்தவர் பிரசாந்த் கிஷோர். அப்போது திமுகவில் உட்கட்சி கட்டமைப்பு முதல் பூத் ஏஜெண்டுகள் வரை, நகரங்கள் முதல் கிராமங்கள் வரை கட்சிக்கான செல்வாக்கு, பிளஸ் மைனஸ் என பல்வேறு விஷயங்களை அலசி ஆராய்ந்திருப்பார். எனவே இந்த தகவல்களில் பல இன்னும் கூட பிரசாந்த் கிஷோரிடம் இருக்கலாம். இவற்றைக் கொண்டு திமுகவை எப்படி வீழ்த்தலாம், அவர்கள் பலவீனப்படும் இடம் எது, தமிழக வெற்றிக் கழகம் எப்படி சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது, விஜய் எப்படி ஆளுமைமிக்க அரசியல் தலைவராக உருவெடுப்பது போன்ற பல்வேறு ஆலோசனைகளை, வியூகங்களை பட்டியல் போட்டு கொடுக்கக்கூடும். அடுத்தடுத்து நடைபெறும் சந்திப்புகளில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் தான் கூட்டணி கணக்கு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதுபற்றியும் சில ஆலோசனைகளை விஜய்க்கு பிரசாந்த் கிஷோர் வழங்கியிருக்கிறாராம். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கைகோர்க்க வேண்டும். அது மிகப்பெரிய பலமாக அமையும். அதிமுக தொண்டர்கள் படையை மிக வலுவாக வைத்திருக்கும் கட்சி. இதேபோல் தான் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் தொண்டர்கள் படை சேர்ந்துள்ளது. மேலும் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியுடன் இணைந்து நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா போட்டியிட்டது. இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர், பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் பதவி வகித்து வருகின்றனர். இதே பார்முலாவை தமிழகத்திலும் செயல்படுத்தி பார்க்கலாம். அதிமுக தவெக கூட்டணி ஆட்சி, விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி போன்ற விஷயங்கள் சாத்தியமாகும் என பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். இதற்கு விஜயிடமிருந்து இன்னும் பதில் வரவில்லை. தீவிரமாக சிந்தித்து வருவதாக தெரிகிறது. பிரசாந்த் கிஷோர் கணக்கு எடுபடுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.